கொல்லிமலை சுற்று வட்டாரத்தில் அமைந்துள்ளது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் அழகப்பன் மற்றும் பூவாயி அம்மாளுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயர் தமிழரசி. இவள் குடும்பம் வறுமை காரணமாக இவளை பத்தாம் வகுப்பு வரை படிக்க வைத்தனர். இவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் போதும், நம் கடமை முடிந்துவிடும் என்று அவள் பெற்றோர்கள் நினைத்தனர். ஆனால் தமிழரசிக்கு மேலும் படிக்க வேண்டும் என்று ஆசை. ஏனென்றால் அந்த கிராமத்தில் கல்வி கற்றல் சற்று குறைவாக இருந்தது. ஆகையால் நாம் சற்று அதிகம் படித்து அங்குள்ள குழந்தைகளுக்கு இலவசமாக நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள் தமிழரசி. இவள் குடும்பமோ அங்குள்ள கிராமங்களில் உள்ள மரங்களில் தேன் எடுப்பது மற்றும் அவர்களுக்கு சொந்தமாக உள்ள சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து அதில் கிடைக்கும் காய்கறிகளையும் கீரைகளையும் விற்று தன் குடும்ப வாழ்க்கையை ஓட்டினர். கஷ்டப்பட்டு இவளை பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வைத்தார் அழகப்பன். இனியும் முடியாது, தன் மகளை ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்கலாம் என்று யோசித்து அவளுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அவருடைய சக்திக்கு மீறி வரதட்சணையாக இருந்த இடத்தை விற்று ஒன்றரை லட்சம் ரூபாயை கொடுத்தார் அழகப்பன். சில மாதங்கள் தான் ஆனது சண்டை சச்சரவு. காரணம் வரதட்சணை கொடுமை. அதையும் தாங்கிக் கொண்டாள் தமிழரசி. இரண்டு குழந்தைகள் ஆகின. வறுமை. இவள் கிடைக்கும் வேலைகளை செய்து குழந்தைகளை காப்பாற்றினாள். இவன் எப்பொழுதும் குடித்துவிட்டு சண்டையில் ஈடுபடுவான். காலையில் நல்ல முறையில் பழகுவான். இது தமிழரசிக்கு வாழ்க்கையை போரடிக்க ஆரம்பித்தது. ஊருக்குள் இவனுக்கு அவ்வளவாக மரியாதை இல்லை. யாரிடமும் அவ்வளவாக பேச மாட்டான். தமிழரசியின் பெற்றோர்கள், தம்பி, என் பிள்ளையை கொடுமைப்படுத்தாதீங்க. முன்னாடி தான் அவளை அடித்து கொடுமைப்படுத்தினீங்க. இப்போ அவ ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, பச்சை உடம்புக்காரி, இப்பவும் இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, இது சரியில்லைப்பா என்று பலமுறை சொல்லியும் கேட்காமல் இருந்தான் கருப்பன். அன்று ஊர் எல்லையில் அமைந்துள்ள ஐயனார் கோவிலில் திருவிழா. எல்லோரும் கோவிலுக்கு சென்று வழிபட்டனர். இவன் அங்கு வந்த நண்பர்களுடன் ஒதுக்குப்புறமாக சென்று குடித்துவிட்டு ரகளையில் ஈடுபட்டான். அதே போதையில் வீட்டில் உள்ளே தன் பொண்டாட்டியிடம் சண்டையில் ஈடுபட்டான். உறங்கிக் கொண்டிருந்த தன் பிள்ளைகளையும் அடிக்க ஆரம்பித்தான். கோவத்தின் எல்லைக்கு சென்ற தமிழரசி, யோ, என்னை தான் எப்பொழுதும் அடித்து கொடுமைப்படுத்துவ, இப்ப போதை தலைக்கு ஏறி பெத்த பிள்ளைங்களை அடிக்கிற, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா என்று கூறி கோபத்தில் தன் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு அவள் அம்மா வீட்டிற்கே சென்று விட்டாள். மறுநாள் காலையில் எழுந்தவுடன் தமிழரசியின் குடும்பம் இவன் மேல் போலீசில் புகார் கொடுத்தனர். காவல்துறை அதிகாரி ஒருவர், யோ ஃபோர் not two, நீ போய் இந்த பொண்ணை அடித்து கொடுமைப்படுத்தின இவன் புருஷனை இங்கு கூட்டிட்டு வாயா என்று கோபமாக கூறி அனுப்பி வைத்தார்.
அரை மணி நேரம்தான் இருக்கும். பயந்து போன அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள் பவ்யமாக உள்ளே நுழைந்தான். இவனை பார்த்தவுடன் தமிழரசியின் அண்ணன் தங்கவேலு அவனை அடிக்க ஆரம்பித்தான். யோ, நான் தான் இருக்கேன்ல, என் முன்னாடியே பேர் இவன் மாதிரி அவனை அடிக்க போற, நில்லியா ஓரமா என்று கோபத்தில் கத்தினார் இன்ஸ்பெக்டர் கனகராஜ். பாருங்கய்யா, உங்க முன்னாடியே இவங்க இப்படி அடிக்க வராங்க, என்னான்னு கொஞ்சம் கேளுங்கய்யா என்று நல்லவன் போல் கேட்டான் கருப்பன். பலார் என்று அவனுக்கு கன்னத்தில் அடி ஒன்று விழுந்தது. ஏண்டா, ஒரு பெண்ணை பெத்து படிக்க வச்சு அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ குடித்துட்டு வந்து அவளை அடித்து கொடுமைப்படுத்துவியா? பெத்தவங்க எப்படா சும்மா இருப்பாங்க? என்னையா நடந்துச்சு என்று நிதானமாக விசாரித்து கொண்டிருந்தார் இன்ஸ்பெக்டர் கனகராஜ். ஐயா, இனியொரு தரம் என் பொண்ணை அவங்க கூட போய் வாழ சொல்லாதீங்க. இந்த பாவி அடிச்சே கொன்னுடுவான். ஏமா, நீயே என்ன உன் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துருவ போல இருக்க, கொஞ்சம் இரு, அவங்களுக்கு டைம் கொடுத்து பார்ப்போம் என்றார் இன்ஸ்பெக்டர் கனகராஜ். இருவரும் பேசி கொண்டிருக்கும் பொழுதே தமிழரசியுடன் அண்ணன் செல்வம் தன் தங்கைக்காக பேசத் தொடங்கினான். சார், இதுவரைக்கும் இருபது முறை பேசியாச்சு. அவன் ஊரில் தான் இப்படி பண்ணுறான்னு எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தோம். அப்பவும் திருந்தலை. இவன் என் தங்கச்சியை அடிச்சதா கண்டமங்கலம் வில்லியனூர்னு எல்லா ஸ்டேஷன்லையும் கேஸ் இருக்கு என செல்வம் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அதெல்லாம் பொய் கேஸு சார் என முரட்டுத்தனமாக பேசினான் கருப்பன். இன்ஸ்பெக்டர் லட்டியை தூக்கி தரையில் அடித்தார். வாயை மூடுடா, இனி வாயை திறந்த சோறு தின்ன வாய் இருக்காது. உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தாங்க பாரு, இவங்கள சொல்லணும். மாப்பிள்ளை கிடைச்சா போதும்னு விசாரிக்காமலேயே பொண்ணு கொடுக்குறாங்க. அப்புறம் குடிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான்னு எங்ககிட்ட வந்து நிற்கிறது. மூணு நாளாக உங்கள் கேஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்குள்ளே பேசி தீக்கணும். என்ன முடிவு எடுக்க போறீங்க என கேட்டுக்கொண்டிருந்தார் இன்ஸ்பெக்டர். சார், என்னை எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டு அடித்து உதச்சி கொல்றாரு. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் ரெண்டு பிள்ளைங்களையும் அனாதாகிவிடும். இவரை வீரத்தை காட்ட நான் தான் கிடைச்சேனா? நான் எங்கள் அம்மாவை கூடவே போயிடுறேன் சார் என்று பதிலளித்தாள் தமிழரசி. மூன்றாண்டு கால வேதனையில் வடுக்கள் சொற்களில் தென்பட்டன. போடி போ, உங்கள் அம்மா கள்ள புருஷனை கூட சேர்த்து விடுவா, போ, பெரிய பத்தினி மாதிரி பேசுகிற பாரு என கருப்பன் பேசி முடிப்பதற்கு முன்னே இடது கன்னத்தில் பளீரென ஒரு அறை விழுந்தது. இப்படி பேசி பேசிதாண்டா நம் குடும்பத்தையே இப்படி நிற்க வச்சிருக்கிற, வாயை திறந்த என இடியை போல் பேசினான் கருப்பனின் தம்பி. டேய், என்னடா நீ மூத்தவன் கூட பார்க்காம இப்படி அடிச்சு புட்ட, உன்னை விட ஆறு வயசு பெரியவன்டா அவன் என மூத்த பிள்ளையை வாங்கிய அடியின் சூட்டோடு பேசினாள் கருப்பனின் அம்மா.
ஏமா நீ வாயை மூடிக்க, எல்லாம் ஒன்னால தான். இவன் சைக்கோவாகவும் குடிகாரனாகவும் மாற நீயும் ஒரு காரணம். அண்ணியை எங்க கூடலாம் வச்சு சந்தேகப்பட்டு உதச்சப்ப கூட நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ண. இப்போ பாரு இது எங்கே வந்து நிற்கிதுன்னு. சார், இவன் சரிப்பட மாட்டான். எங்களுக்கும் குடும்ப குட்டின்னு இருக்கு. காலத்துக்கும் இவனுக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது. இவன் நாளை பின்ன கொன்னுட்டு எங்களையும் கம்பி எண்ண வச்சிருவான். அதனால் அத்தி விட்டுருங்க சார். அண்ணி எங்கேயாவது உசுறு பொழைச்சிக்கட்டும். அவங்க பிள்ளைங்களும் நல்லபடியாக வளருவாங்க என்று கருப்பனின் தம்பி கூறினான். இருவரையும் பிரித்து விடுவது இந்த குழந்தைகளுக்கு நல்லதல்ல. இவர்களின் வருங்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு புத்திமதி கூறி இனியும் இது போன்ற தவறு செய்யக்கூடாது என்று கூறி அங்கிருந்து அனுப்பி வைத்தார் இன்ஸ்பெக்டர் கனகராஜ். மனம் திருந்தி வாழ ஒரு கணம் அவன் குழந்தைகள் முகத்தை பார்த்தான் கருப்பன்.